கோவையிலிருந்து திருப்பரங்குன்றத்திற்கு புறப்பட்ட விஸ்வ இந்து பரிஷத் மற்றும் பா ஜ. க. பிரமுகர்கள் 3 பேர் வீட்டில் வைத்து கைது. திருப்பரங்குன்றத்தில் இன்று இந்து முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று கூறி இருந்ததை முன்னிட்டு அதற்கு காவல்துறை அனுமதி மறுத்ததுடன் அங்கு 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கோவையிலிருந்து திருப்பரங்குன்றத்திற்கு புறப்பட்டுக் கொண்டிருந்த விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் தர்ம யாத்ரா பிரிவின் தென் தமிழக பொறுப்பாளர் சிவலிங்கம், சாய்பாபா நகர் பிரகண்ட தலைவர் கண்ணன், பா ஜ. க. ரத்தினபுரி மண்டல் முன்னாள் தலைவர் பாண்டியன் உள்ளிட்டோரை வீட்டில் வைத்து ரத்தினபுரி காவல் நிலைய போலீசார் கைது செய்தனர். திருப்பரங்குன்றத்திற்கு போராட்டத்திற்காக நாங்கள் செல்லவில்லை என்றும் இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் முருகப்பெருமானை தரிசிக்கவே செல்வதாகவும் கூறி கைது செய்யப்பட்ட சிவலிங்கம் போலீசாருக்கு அறிவுறுத்தல். இந்தியாவில் முகலாய பேரரசு ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் போது கூட வரி வாங்கிக் கொண்டு கோவிலுக்கு செல்ல அனுமதித்ததாகவும், ஆனால் இந்து விரோத திமுக அரசு கோவிலுக்கு செல்ல தடை விதிப்பதாகவும் ஆவேசம்.
இது வந்து இது போன்ற அராஜகம். ஏன்டா இது வந்து தமிழக அரசுடைய அராஜகம், இந்து விரோத போக்கை காட்டுதுங்க. இந்துக்களே இந்த நாட்டில் வந்து வழிபாடு நடத்தக்கூடாது, இந்துக்கள் எந்த உரிமைகளுக்காக போராடக்கூடாது, வழிபாடு பண்ணக்கூடாதுங்கிறத இந்துக்களை வந்து வழிபாடு பண்ணக்கூடாது. நாத்திக பிரச்சாரம் இந்த நாத்திக அரசாங்கம், இந்து விரோத திமுக அரசாங்கம் அவுரங்கசீப் ஆட்சியை விட மோசமான ஆட்சியாக இன்னைக்கு நடந்துட்டு இருக்குதுங்க. அவுரங்கசீப் ஆட்சியில கூட ஜிசியா வரி வாங்கிட்டு கோயிலுக்கு போக சொன்னாங்க. ஆனா கோயிலுக்கே போகக்கூடாதுன்னு சொல்லி இந்த திமுக அரசு, இந்து விரோத அரசு, மற்றவர்களை யாரையோ திருப்திப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி கைது நடவடிக்கைகள் பண்ணுது. இந்த அநியாயம் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகன் வந்து சூரனை வதம் செய்த நாள் என்று. இதை போல வருகின்ற காலகட்டத்திலே இந்து விரோத போக்கை கடைபிடிக்கின்ற இந்த திமுக அரசு, நாத்திகவாத அரசு, கடவுள் மீது நம்பிக்கை இல்லை இந்த திமுக அரசு நாசமாய் போக வேண்டும் என்று முருகனிடத்திலே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சூரசம்ஹாரத்தை இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சூரனை வதம் பண்ணனாலே அந்த வெற்றிவேல் முருகன், அந்த வீரவேல் முருகன் அருளாலே இந்த நாத்திய திமுக அரசாங்கம் நாசமா போகும், வதம் பண்ணப்படும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, முருகனுக்கு,
டேய் ஃபோன் கொடுத்துட்றா.
வெற்றிவேல் முருகனுக்கு, முருகனுக்கு.
ஏ ஃபோன் குடுறா.